வணக்கம் எல்லாருக்கும். இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதுவிதமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த இயற்கை தானே இயல்பாக இருக்கிறது. இயல்பாக இருந்து கொண்டே எல்லோருக்கும் இயல்பான ஒரு தத்துவத்தையும் வாழ்க்கையினுடைய ரகசியத்தையும் சொல்லி கொடுத்துட்டே போயிட்டுருக்கு. இந்த வானத்தினுடைய மேகங்கள் பாருங்களேன், ஒரு நாளைக்கு பிரிஞ்சிருக்கும், ஒரு நாளைக்கு சேர்ந்துருக்கும், ஒரு நாளைக்கு இல்லாமல் கூட போகும். அந்த மாதிரி சூழல் தான் மனிதனுடைய உறவுகளும் அப்படி தான். ஒரு நாளைக்கு சேர்ந்துருப்பாங்க, ஒரு நாளைக்கு பிரிஞ்சிருப்பாங்க, ஒரு நாளைக்கு கடைசியில் அறவே இல்லாமையிலே இருப்பாங்க. இதெல்லாம் வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது இப்போ எதை கொண்டும் நம்ம இறுகப்பற்றுதல் முடியாது. எந்த இறுக்கமும் கடைசியில் தளர்வாகும். இந்த மனிதனுடைய வயதும் உடம்பும் ஆரோக்கியமும் அழகும் எல்லாமே தளரும். இந்த தளர்வை தான் நாம் ஏற்றுக்க தான் ஆகணும். ஏற்றுக்க மனநிலை இல்லைன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நம்ம சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் புதுவிதமான வண்ணங்களையும் தோற்றங்களையும் மாயைகளையும் இந்த உலகம் நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கு. எல்லா இடங்களிலுமே நம்ம எல்லாத்தையுமே எதிர்பார்த்துட முடியாது. எல்லாமே நம்ம பேசுகிறது எல்லாமே சரியாகவும் கரெக்டாகவும் இருந்துட முடியாது. சிலருக்கு பிடிச்சிருக்கலாம், சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். நம்ம நடந்துக்கிற விதம், பேசுகிற விதம் எல்லாமே எல்லாமே புரிதல் இல்லைன்னா எல்லாமே எதிர்மறையாக தான் தோன்றும். மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை எல்லா விஷயத்தையுமே ஏற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் மிகப்பெரிய ஒரு அனைத்தும் உணர்ந்தவங்க தான் அந்த வாழ்க்கையை வாழ முடியும். பலருக்கு அந்த வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை உள்ளவங்களுக்கு எப்போவுமே மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சியான வாழ்க்கையை எங்கேயும் தேட போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மக்கிட்டே இருக்குது அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும். இந்த இயற்கையை போல் இயற்கை மட்டும்தான் எப்போதுமே இயல்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். மனிதன் மட்டும்தான் இந்த இயல்பை மீறிய ஒரு சந்தோஷத்தை தேடி போவான்.
தேட தேட நமக்கு ஆசைகள் அதிகமாகத்தான் இருக்கும். தேடல் மிகப்பெரிய ஆசையையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்தாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் நமக்கு எது தேவையோ அதை நாம் தேடுவோம். துன்பம் தருகின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே தேடாமல் இருப்பது நல்லது. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. இது ஏதோ ஒரு பதிவு, மனசில் பட்ட விஷயங்களை திடீர்னு ஒரு இந்த இயற்கையான சூழலில் வானத்தையும் மேகத்தையும் பார்க்கும்போது ஏதோ ஒன்று பேசலாமே அப்படின்ட்டு பேசினா தான். ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை பிடிக்கணும், நீங்கள் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க. நன்றி.